ஆ
என்ன எவ்வளோக்கு வாங்கினியா?
12,000 ரூபா.
12,000. பல்லு எத்தனைண்ணா?
பல்லு பார்க்குறது வெயிட்டு 30 கிலோ.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்கும்?
30 கிலோ.
30 கிலோ. ரேட்டு பரவாயில்லையா?
ஆ ரேட்டு.
கறி கடைக்கா?
இல்லை, இது வழக்கு.
வளர்க்க கொண்டு போறீங்க. ஆட்டுக்கு போடுறக்கா?
ஆமாம்.
ஆ, எந்த ஊர் கொண்டு போறீங்கண்ணா?
அரியவளம்.
அரியகுளம்.
சரி.
இந்த செங்கடா எவ்வளோக்கு வாங்கினியா?
இது செங்கடாயா?
ஆ ஆ,
அது 30.
ரெண்டு கிடாவா?
3.
மூணு செங்கடா 30, 30,000. என்ன விசேஷம்ண்ணா?
கோயில் கொடை.
அப்படியா? எங்கே கோயில் எங்கண்ணா?
மேலத்திடியூர்.
மேலே.
மேலத்திடியூர்.
என்னைக்கு?
திங்கக்கிழமை, வர்ற திங்கக்கிழமை.
செவ்வாய்க்கிழமை.
ஆமாம், திங்கக்கிழமையிலேருந்து கொடை தான்.
ஆ சரி சரி. நிறைய கிடா வெட்டுவீங்களா?
ஆமாம் ஆமாம்.
விலை எப்படி இருக்குண்ணா?
விலை பரவாயில்ல, ஏறுமுகமாகவும் இருக்குது, இறங்குமுகமாகவும் இருக்குது.
ஆ ஆ,
ஆமாம், ஏறுமுகமாகவும் இருக்குது, இறங்குமுகமாகவும் இருக்குது ரேட்டு.
அப்படியா?
ஆமாம், ஆ வாங்கலாம்.
வாங்கலாம். ஆ, செங்கடா பரவாயில்லையா?
ஆமாம், பரவாயில்ல பரவாயில்ல.
ரேட்டு பரவாயில்ல. எத்தனை கிலோ இருக்குண்ணா ஒன்று?
இது சுமாராக ஒரு 8-10 கிலோ இருக்காதா? 8 கிலோ இல்லை 10 கிலோ இருக்கும்.
ஆ, இருக்கும் இருக்கும்.
ஆமாம்
ஆ, அப்போ கிலோ 1000 ரூபா விழுது.
ஆமாம், கிலோ 1000 ரூபா தான் உள்ளது.
செங்கடா ரேட்டு கூட தானேண்ணா?
ஆமாம், செங்குடா ரேட்டு பல நேரத்துக்குட்டி கொஞ்சம் விலை ரேட்டு குறையா தான் இருக்கும்.
ஆமாம்
இது செங்குடா அங்கும்போது தனிப்பட்ட விலைவாசிகள் இருக்க தான் செய்யும்.
ஆமாம், கோயில் கொடைக்காண்டி ரேட்டு கூட தான் இருக்குது.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ, இதெல்லாம் கருத்து கிடா
வரத கடை 17 ரூபா சொல்லிட்டு இருக்கேன். 17 ரூபா.
17,000.
ஆமாம், பல்லு போட்டிருக்காது.
பல்லு? ஆ, வளர்க்குறதுக்கு ஏற்ற கிடாயா கோயிலுக்குள்ளதா?
கோயிலுக்கு வெட்டலாம், வழக்கம் செய்யலாம்.
ஆ, எவ்வளோண்ணா கொடுப்பியா?
15 வரையும் கேட்டு போகிறாங்க. 15,500னா கொடுப்பேன்.
ஆ, செல் நம்பர், செல் நம்பர் சொல்லுங்கள்.
சரி பாரு. ஆ, 63 80 54 96 97.
ஆ ஆ, இந்த மாதிரி கருத்த கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிடலாம் வாங்கிடலாம். ஹலோ மாப்பிள்ள சொல்லுங்க.
நீங்க அதைத்தான் எடை பிடிக்கக்கூடாது. இந்த கடை பிடிக்கக்கூடாது. செங்கடா கிடையாது. இங்கே ஒன்று தான் ஒரு ரூபாய்க்கு யாருக்குன்னா ஒன்று கேட்கறேன்.
அங்கே இல்லை இது வாங்க.
நான்
புரியுது.
உன்னை குறைச்சோன்னு நான் உன்ட எத்தனை ரூபாய்க்கு வாங்கி சங்கை காணுங்கிறதா இல்லை.
நான் வாங்கினது 12 ரூபாய்க்கு.
நம்ம உங்ககிட்ட நான் வாங்கணும்னு நினைச்சேன் கிடையாது. உங்ககிட்ட நான் கசடை கொஞ்சம் கசடி நான் என் சொல்ல நினைக்க வேண்டாம்.
கசரம் வேண்டாம், விலை வரல.
நான் உள்ள கசடை போகிறேன்.
கேட்போம், இல்லை கேட்டு அவர் அவர் மகேஷ்ல கேட்டு எவ்வளோக்கு வாங்க.
ஏதா ஏதா
இதே
சரி, இந்த வயசு எவ்வளோ கேட்குறாப்ல?
11 ரூபாய்க்கு வாங்கினதே சொல்றேன், நீ நம்ப முடியல.
ஏன்னா 10.5 சொல்லியாச்சு. 11,000 ராஜு பிடிக்க போட முடியாது. அதுக்கு எவ்வளோ பேச்சுல வந்துருவேன்.
சொல்லக்கூடாது.
நேரம் கிடாயா?
எனக்கு நேரத்துக்கு சொல்லலைண்ணே, வாங்கினதே அதான்.
நேரம் அங்கே தான் அது இருக்கு. 10 ரூபாய் கிடாய் பாடம் கொஞ்சம் கிடாயா இருக்காது.
உன்கிட்ட போய் சொல்ல நீ என்கிட்ட நிறையா வாங்கியிருக்க. உன்கிட்ட போய் ஒரு 1000 போய் வண்டி வாடகை போனால் தாங்குமா?
கிடா பாடம் கிடாய் பாடம் போடணும்.
ஒரு கடாயில் 1500 2000 போனால் தாங்குமா?
10 ரூபா போகுது.
சத்தியமாக அப்படிதான் போகுது. நம்ப மாட்டேன்.
100 ரூபாய்க்கு போகுது. ஒரு கிடா புண்டை இது இதை வெங்கால் புடி, இதை பிடிக்க இந்த புடியா
சொன்னா கேட்க 500 சங்கர் நம்மால் சொன்னா கேட்க.
இதை கசட 500 ரூபாய் பிடிக்க போட்டு வித்தா இது அங்கே தான் விற்கும். 12,000 ரூபா வித்துரும்.
ஏ 13 ரூபாய்க்கு இல்லை அந்த குட்டி கலர் கேட்க 13,000 கிலோ விற்கிற மாதிரி சொல்லு.
12,000 ரூபா வித்துரும். ஆமா கூடி கூடி. நான் ஒரு கிடா புண்டி எனக்கு தான் கேட்டா அப்புறம் நீ அந்த 500 ரூபா போட்டுமாங்க.
ரொம்ப ரூபா போகுது.
500 சம்பாத்தியம் பண்ண முடியாது. 500 ரூபா ஆ
500 ரூபாய்க்காண்டி இல்லை, 1100. கையாதப்பா கேமரால வீடியோ எடுத்துட்டு
குடிச்சேண்ணா
2000 சம்பாதிக்க முடியாது.
அது 8000 கொடுத்தேன்.
8000 கிடா
ஆ இந்த ரெண்டு கடாய்
இவரு 8000 வாங்கி சும்மா கொடுத்துருக்காரு.
சரியா?
ஒழுங்கா சொல்லிக்க விலைய.
ஆ, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா?
அது 8000 தான் கொடுத்துருக்கேன்.
என்ன ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா?
அந்த
இவரு அப்படி சொல்லி அங்கே ஊர்காட்டில் எல்லாத்தையும் விலை குறைச்சி விற்கிற மாதிரி நினைப்பாரு. இன்னும் வாங்குறதெல்லாம் விலை கூட. இதான் 15,000 ரூபா. இந்த கடையை பார்த்துக்காங்க.
இதா
செங்குட்டி ஆவணி கோயில் கூட சீசன் இல்லை, அதனால செங்குட்டி 15,000 சொல்றாரு. கிலோ 1000 ரூபா ஆகும்.
செங்குடி
அதை விட இப்போ கேமரால தெரியாப்பா.
சொல்லிக்கிறோம்ல, அவர் சொல்லிட்டு போட்டுமே.
ரெண்டு அடிச்சுட்டு போ.
ரெண்டேத்து சேர்த்தாட அப்பதான் மூஞ்சி தெரியும். சொல்லு, இது தெளிவா சொல்லு.
27,000 ரெண்டு.
பேசுங்க
ரெண்டு கிடா பல்லு.
ம் பல்லே போடல இன்னும்.
ஆ, வளர்ப்புக்கா கோயிலுக்கா?
கோயிலுக்கு
23 கிலோ இருக்கும் ரெண்டும்.
ஆ ஆ.
எவ்வளோ காணும்?
25 கிலோ இருக்கும்.
கிலோ 1000 23,000 கேட்டாச்சு. திறமட்டுக்கு கேட்டாச்சுன்னா நாங்கள் சௌரியமாக சொல்கிறேன். 23,000 கேட்டாச்சு.
21,000 கேட்குறாரு. 20,500க்கு சொல்லக்கூடாது, கேமரால உண்மையை சொல்லக்கூடாது.
கேமரா வந்து அப்படி தெரியும் நிறைய இருக்கு. அழகா
ஆ பேசாம இருப்பா சாமி. ஏய் நீ எந்த கடை கேட்குற? இந்த இதை பிடிச்சி போ, 10 ரூபாய்க்கு தெரியாதுல்ல எனக்கு. அதான் இதை பிடிச்சிக்கோ, 10 ரூபாய் கொடு. இல்லை இங்கே வா, இதை பாரு. அவன் இப்போதான் 12 ரூபாய் கேட்டு போறான். நீ ஒரு விளாண்டுக்கிட்டு இருக்க. உண்மையில 12 ரூபாய்க்கு இப்போதான் கேட்டு போறான். சொல்லு, விலையை சொல்லு எவ்வளோ?
எவ்வளோ கேட்ட? எவ்வளோ கேட்ட?
நான் வியாபாரம் பார்க்குறேன்னா இல்லை வேறு எதுமா? ரெண்டையும் 20,500, ரெண்டையும் 20,500 கேட்டாருன்னா இது 10 ரூபாய்க்கு வேணுமா? அப்புறம் என்ன அது 10,000 அனுப்ப. நீ வாய் திறந்து கேட்டியா வியாபாரம் பார்க்குறியா இல்லை வேறு எதுமா?
ஏ செங்குட்டிலாம் கோயில் கூடக்காரன் இல்லை, பழம் இடிக்கணும், கொட்டையோடய முழுங்க முடியும்.
செங்குட்டிக்கு சொல்லலை, நான் கறிக்கு சொல்கிறேன். கறி ரேட்டு கேளு. ஆ நீ எவ்வளோ கேட்டா? நீ கறிக்கு தான் கேட்ட. நீ ஏன்டா வந்து பொய் சொல்லிட்டு இருக்க?
இல்லை இல்லை எப்படி கேட்க, பழம் இடிக்கணும், கொட்டையோடய முழுங்க முடியும்.
சேர்த்து தான் கொடுப்பேனே, சேர்த்து தான் கொடுப்பேன்.
கிலோ மதியத்துல விற்கும் விடுங்க. ஏன் ரூபா பாதி ரூபாய் தந்துட்டு போட்டாப்போ ரூபாய் மட்டும் பாதி
ஒன்றாவது ஆ ரூபா வேண்டாம், கொண்டு போ. ரூபாயே வேண்டாம், கொண்டு போ.
இருக்கியா போட்டு இங்கே இங்கே என்னையா இருக்கு.
சேர்த்து கொண்டு போ. அதையும் தொடு, குட்டியை தொட்டு பார்த்துட்டு சொல்லு.
ஒரு மாதிரியே விடு, ஒரு மாதிரியே விடு.
ஒரு முறை ஆகாது. சொல்லுண்ணே எவ்வளோண்ணே?
இல்லைண்ணா பேசாம இருப்பா, சாமி காட்டுக்கிட்டு இருக்க நீ அங்கே போப்பா. முதல் ரெண்டு 20 கேட்டு 10,000க்கு போகுது. இதை கேட்டுன்னு கொடுப்பாங்க அவனுக்கு.
அப்ப ரெண்டையும் குடி.
ஆ கொடுப்பாங்க. எவ்வளவு?
1000த்துக்கு குறைச்சிக்கா.
குறைக்கிறதுக்கு என்ன இது இது லேட்டாக லேட்டாக இது என்ன குறைஞ்சிருதா?
1000த்துக்கு குறைச்சிக்கா. ஆமா, வயிறு குறைச்சிக்கா.
நீ முதல்ல கேட்ட குறையாம குடிக்க போட்டோம்.
ஆ அப்படி ஆடக்கூடாது.
அவன் வாங்கி வைக்கல.
சரக்கு தொட்டு பாரு, அதையும் தொட்டு.
எனக்கு தேவை ஒரு மாதிரி தான், அதான் பாரு.
அதுக்காண்டி நீ எவ்வளோ மதிப்பு சொல்லியிருக்க?
ரெடி சேர்த்துக்காதியா போ. தெரியாம பத்தி விடலையா? வாங்க வாங்க ஐயா வாங்க.
அது ஆவா கூட கேட்டேன், 12 ரூபாய்க்கு கேட்குறாங்க. இப்பயும் கேட்குறேன். சங்கரை கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். வீடியோவில் மாமா இங்கிட்ட நீ வேணா பிடிச்சிக்கோங்க. முருகன் விலை நான் உன்ட்ட கூட குறைய சொல்ல நெருக்கி தான் சொல்லியிருக்கேன், பிடிச்சிட்டு போ.
ஐயா, இதே 1000 ரூபா வரையும் வரப்பா சொன்னா கேளு.
எது 1000 ரூபா இதா? ஒரு குட்டி
மதியம்
எத்தனை மணிக்கு?
எவ்வளோக்கு வாங்கியிருக்கியா? 11,000த்துக்கு வாங்கியிருக்கியா? என்ன விசேஷம்?
கோயில் கொடை, கோயில் கொடை, கோயில்.
கோயில் கூடையா?
ஆமாம், கோயில் கொடை.
எங்கண்ணா?
நெல்லையபுரம், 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 நெல்லையபுரம் மூலவட்டி பக்கத்தில்.
ஆ அப்படியா? என்னைக்கு?
இன்னைக்கு தான், இன்னைக்கு தான்.
இன்னைக்கா? பெரிய குடையா?
ஆ ஆமாம், பெரிய கோயில் கொடை.
பெரிய குடையா? இது எவ்வளோக்கு முடிச்சியா?
இது 11 சொல்லுதாங்க, 11.
11,000. எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
வெயிட்டு 14 கிலோ 15 கிலோ வருங்காரு.
ஆ சரி சரி.
13 கிலோ வர மாதிரி தெரியுது. தண்ணி வச்சுமே ஊத்த மாட்டோம்னே. நல்ல ரேட்டு சொல்லியாச்சு. ஏ ரூபாயா கப்பனி விடு சொல்லு. ஏ நீ இந்த 1000 ரூபாய் பார்க்க நான் சொல்லுது கேளு. ஏ 23 ரூபாய்க்கு வந்த உடனே கேட்டிருப்பான். இப்போ எப்படி ரூபாயா அப்புறம் சொல்லுது கேளு. விடு, நான் சொல்லுது கேளு. எது வரல வரல வரல. ஏ இந்த 1000 ரூபாய் பார்க்காத போட்டோம்.
பார்த்தா பார்த்து வரோம் விடப்பா. நீ எந்த தரம் கிடைக்காது கிடைக்கும்.
கூட ஒரு 1000 கொடுத்துடலாமா? 12 10 22 ரூபாய்க்கு கேட்டிருக்கேன்.
எவ்வளோ கேட்டியா?
22க்கு கேட்டேன்.
ரெண்டு கிடா.
ரெண்டு கிடாயி.
ஆ
அவர் 23க்கு ஒரு 1000 ரூபா தான் வித்தியாசம் இருக்கு.
ஆ போகும்போது தருவாரோ?
ஆ போகும்போது கண்டிப்பாக வந்துடுவாரு.
போகும்போது தருவார்.
யாரு வாங்குறா சந்தையில்?
ஆ
அவ்வளோ விசேஷம் இல்லை. அவர் கொஞ்சம் ஏற்றி வாங்கிட்டு வந்துருவார். அன்றைக்கி முளைச்சிட்டு நிற்காரு. கண்டிப்பாக அவருக்கு ரூபா தேவை. இப்போ கண்டிப்பாக தந்து ஆகணும். வணக்கம் வணக்கம்.
எங்கேருந்து கொண்டு வந்தியா?
மார்க்கோட்டனே.
ஆ, அருப்புக்கோட்டை.
அருப்போட்டை.
திங்கக்கிழமை சந்தை. கிடா ஒன்று எவ்வளோன்னு சொல்றியா?
இடம் ஒன்று 13 ரூபா சொல்கிறோம்.
13,000. பல்லு?
பல்லு ரெண்டு பல்லு தானே.
ரெண்டு பல்லு. எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
என்னண்ணே?
கேள்வி
கேள்வி 10 கிலோ தானே கேட்குது.
கொடுக்கல. ஒரு 12 வரணுமா?
ஆமாம்
நீங்கள் வியாபாரியா?
ஆமாம், வியாபாரி.
செல் நம்பர் சொல்லுங்கள். Cell number.
93 63 67 96 12.
இந்த மாதிரி கிடா வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம்.
உங்கள்
5000 2 லட்சம் ரூபாய் பாக்கி வச்சுப்பான். ஏ குடுல 20 சொல்றான். நடக்காது. இன்னைக்கு எல்லாரும் நட்டம் தான். குடு உங்க அப்பா கேளு. ஏ விட்டு தொலைப்பா. இழுக்காடா 20 கேட்டியானே.
என்ன
அவன் போயிட்டான்.
எவ்வளோ சொல்லுகாருண்ணா?
25,000 சொல்லுதானே.
அவன் நேரா போயிட்டு இருக்கான்.
25,000.
ஓடு ஓடு.
அது போட்டு கேட்கட்டும்.
ஏ போ, கிடைக்கிற வருமானத்துக்கு.
அதில் போனா அவன் அடிச்சுட்டு போனான்.
எவ்வளோ கேட்டியா?
ஏல 21,000 கேட்டாச்சு.
ஆ,
ஆமாண்ணே, வேட்டி அடி.
என்ன கிடா எவ்வளவு? 34,000. வெயிட் எவ்வளோ இருக்கும்? 60 கிலோ. 34,000. எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இதெல்லாம் கிடாது இல்லையா? பாரு பாருப்பா, கரும்பு ஒரு நல்ல மாதிரி தானே.
இல்லண்ணே, பாத்துருவாங்க. நல்ல கிடாயினே. எவ்வளோண்ணே தர? பல்லு ஓடாத கிடாயினே, நல்ல அளப்பு கிடாயினே. கேளுண்ணே. ஆ ஹலோ. இல்லண்ணே, அவ்வளோதானே, அவ்வளோதானே. இல்லண்ணே, பார்த்துருவாங்கண்ணே. 16 ரூபாய்க்கு கேட்டாச்சுண்ணே. 800 அளவு போட்டு 20 கிலோ. அண்ணே கிடா இருக்கா? இதை போ, இதை பிடிச்சிட்டு போ. 14,000 கொடுப்போ, 14,000 கொடு. கிடாயை பொறுத்து தானே. கறியை பாருண்ணே, கறியடை பாருண்ணே. கருப்புன்னு கேட்கணும், கறியடை பார்த்து கேளுண்ணே. வாங்கிட்டா விட்டுரும்ண்ணே. ரெண்டே வார்த்தையில சந்தோஷமா வாங்க முடியலண்ணே.
அண்ணா 14,000 என்ன விசேஷம்ண்ணா?
ஆ இருக்கலாம்.
கோயிலுக்கா? கோயிலுக்கா?
வழக்கம் தான்.
வழக்கா? 14,000 கொடுத்துருக்கீல, ரேட்டு பரவாயில்லையா?
என்னமோ அவர் தாராரி, அவர் கையினால் கொண்டு போய் வளர்ப்போம்.
93.
வியாபாரமே வெட்டு போச்சு. ஆடு கொடியாடுகளை எட்டாயிரத்து ஆடை பூரா அனுப்பி.
அது.
அவனுக்கு கிடாயோட சேர்ந்து வந்துட்டியா?
எவ்வளோக்கு வாங்கினியா?
இதான் வாங்கினதா 15,000க்கு வாங்கியிருக்கான்.
ஆ, பல்லு?
பல்லு 2 பல்லு.
ஆ, வெயிட் எவ்வளோ இருக்கும்?
வெயிட்டு 18 கிலோ இருக்கு.
ஆ, கிட்டத்தட்ட 900 ரூபா விழுது உயிரடையே.
ஆமாம், உயிரடை.
ஆ, விலை கூட தான்.
விலை சாஸ்தியா.
ஆ, என்ன விசேஷம்ண்ணா?
கோயில் திருவிழாவுக்குண்டு.
எங்கே?
tirunelveli.
அதான் எங்கண்ணா
என்ன இங்கே கோயில் tirunelveliயில் இருக்குங்க.
கோயில்? ஆ, அதுக்கு வாங்கிட்டு போறியா?
ஆமாம், பார்க்கல.
ரேட்டை பார்க்கல. ஆ சரி, நல்ல கிடாவாக வேணும்.
நல்ல கிடாய்.
ஆ,
அண்ணாச்சி எண்ணி தெரியல, கையில் வச்சு எண்ணி பாருங்க.
2000 ரூபா எனக்கு காணாம போயிடும். இங்கே அந்த குட்டி 6 ரூபாய்க்கு வித்துருக்க, இந்த குட்டி என்ன எத்தனை கிலோ இடம் வரும் இங்கே? ஐயா வணக்கம். கிடா வேணுமா உங்களுக்கு?
பிடிச்சு பாருங்க.
எவ்வளோ கேட்டார்?
அவரு ஒரு விலை கேட்டாங்க, அது சொல்லக்கூடாது.
ஆ
ஆமாம், ரொம்ப ஜாஸ்தியாக கேட்டாங்க, அதனால சொல்லக்கூடாது, சொன்னால் இதாயிரும்.
சரி,
ஆமா, பேச்சு கொடுத்தா எவ்வளோ கேட்டேன் தரலன்னு நீ சொல்லு.
எவ்வளோ கேட்டீங்கண்ணா?
கேட்டது அவரு 8 ரூபா சொல்லுதாரு.
8 ரூபா சொல்லுதாரு.
ஆ,
8 ரூபா சொல்லுதாரு.
ஆமா
வாய் குறைச்சி தான் சொல்லுவார்.
ஆமா,
வாய் குறைஞ்சி மாமாவை குறைஞ்சி சொன்ன மாதிரி தெரியலையே.
கேட்டீங்களா?
இல்லை இல்லை, அவர் வியாபாரியை குறைச்சி தான் சொல்லுவார்.
ஏடா
ஆமாம்.
வியாபாரி குறைச்சா சொல்லுதாரு.
ஆ ஆ,
நமக்கு கொஞ்சம் கட்டணும்ல, ஒரு நேரத்து சாப்பாட்டுக்கு தான்.
கட்டணும்ல.
அது மாதிரி தான் ரேட்டு போடும்போது சொல்றாரு.
ஆனால் அவர் இங்கே வியாபாரம்லாம் கறிக்கடையில் தட்டிடுவார், அவரே வெட்டிடுவார்.
ஆமா ஆமா, அவரு வெட்டி போட்டுவாரு. சரி, இன்னைக்கு சந்தை நல்லா கிடைச்ச லாபம் சொல்லுவாங்க.
ஏன் ஒரு கோயிலுக்கு செய்கிற ஆளு ஒரு வேளை சாப்பாடு போகிறாங்க, மாதிரி எத்தனை கிலோ 9 கிலோ வரும், 5000 கேட்காரு.
அது எப்படி 9 கிலோ வரும்?
9 கிலோ இல்லைன்னா காசு வேண்டாம், நான் விட்டு தரேன்.
சரி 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 சரி, ரைட்டு. அது சொல்லதான் செய்வாங்க. நம்ம கட்டணும், அவங்க தான் கட்டாதான் விட்டுற வேண்டியதான்.
வந்து
என்ன இதனால ஒரு ஒரு பெரிய காரியம் சந்தை.
இல்லை, அவரு என்ன
போட்டோ எடுக்க வரலாம்.
கிடா எவ்வளோக்கு வாங்கினியா?
இது 12,000 ரூபாய்க்கு.
12,000.
12,500.
12,500.
ஆமாம், இது கோயில்.
எவ்வளோ வெயிட் இருக்குண்ணா?
இது வெயிட்டு 12 கிலோ இருக்கும்.
ஆ, கிலோ 1000 ரூபா விழுது.
ஆமாம், 1000 ரூபா விலை கூட தான்.
விலை கூட தான். என்ன விசேஷம்ண்ணா?
இது கோயிலுக்கு நம்ம மறுகாலத்தில் புங்கமாடசாமி கோயில் படை போடுது.
ஆ,
படை போடுறதுக்காக ஒத்த மரம் இது மரம்.
ரேட்டை பார்க்கல, ரேட்டை பார்க்கல.
ஆ ஆமாம், ரேட்டை பார்க்காம வாங்கியாச்சு.
ஆ, கிடா நல்லா இருக்குது, பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்குது, நமக்கு பிடிச்சிருக்கு.
ஆ
மரம் வந்து ஒத்த மரம் கிடையாது, ஒத்த மரம் கிடையாது.
ஆ, ஒத்த மரம்.
அதனால வாங்கினேன். இது ஒரு ஆள் வீட்டில் வளர்க்குறது, அது 8,500 ரூபா கொடுத்தேன்.
ஆ ஆ, ஒரு ஆள். எந்த ஊருக்கு கொண்டு போறீங்க?
எனக்கு மறுகாலத்தில் சிவலப்பேரி பக்கம், மறுகாலத்தில் சிவலப்பேரி.
ஆ, ஆமாம், கோயில் நாங்கள்.
ஆளே காணல.
வந்து
15 ரூபா சொன்னேன்.
15 ரூபான்னு கொண்டு போ, இல்லைன்னா நம்மகிட்ட கட்டாது. வாங்க.
இதுனா 13,500க்கு பேசிகிட்டு இருக்கோம். வீடியோவில் பார்த்துட்டு இருக்கேன். நாங்கள் திருநெல்வேலியில் நாங்கள் கிடா வெட்ட போகிறோம்.
ஆ
கொத்தமராப்பு கிடானா ஸ்பெஷலாக கிடைக்காது.
ம்
திருநெல்வேலியிலே இங்கே மேலப்பாளையம் சந்தையில் தான் கிடைக்கும் கொத்தமராப்பு கிடா.
ம்
நல்ல மாடலுக்கு வெட்டுற கிடா.
ஆமாம் தம்பி, தொடலைக்கு வெட்டலாம்.
கருக்கல்ல வெட்டுவோம் அதிகாலையில். இல்லை, நல்ல மாராப்பு நல்ல மாடலுக்கு வந்து ஒத்த மாராப்பு கடை தான் வெட்டுவோம்.
எங்கே கூடண்ணா?
சாத்தான்குளம், மூப்பனார் புதுக்குளம்.
என்னைக்கு?
வார இன்னைக்கு கால்நாட்டு, அடுத்த செவ்வாய் கொடை.
பெரிய கூடையா?
பெரிய கொடை, பெருங்குண்ண கொடை. தேவமாரும் ஆசாரிமாரும் சேர்ந்து கூட்டத்து கொடை.
ஆ, ஊர் பேர்?
மூப்பனார் புதுக்குளம்.
போகலாம்.
ஒத்த மாராப்பு கடா அதான் பிடிக்க வந்திருக்கோம். இது எப்போ வரும்?
எவ்வளோ சொல்கிறாரு?
இது 13 ரூபா சொல்றாரு. நாங்கள் 13,500 ரூபா கேட்கோம்.
ஒரு 1000 ரூபாயில நிற்கிதா?
15 ரூபா சொன்னோம்னே.
டிவிலே வந்துட்டு நம்ம கடா
சரி
13,500.
தம்பியை நம்மகிட்ட கட்டாது, வேற குட்டி போய் பாரு. இதை பற்றி என்ன?
ஓவர் விற்பனை,
ஆ, விலை கூடவா இருக்கு?
விலை குறையா கிடக்கு.
ஆ, வாங்க ஆள் இல்லையா?
ஆமாம்,
ஆ, கொடைனாலும் விலை.
போன மாதத்தோட முடிஞ்சது. விலை குறையா தான் கேட்காங்க.
ஆ.